தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டிற்கு இடத்தை தேர்வு செய்ய திட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் kovai தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி இல்ல காதணி நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டார். விழாவில் kovai தெற்கு மாவட்டம் சார்பாக இலவச நடமாடும் உணவு வாகனத்தை தமிழக வெற்றிக் கழக தேசிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
தெற்கு மாவட்டம் சார்பாக தளபதி வீடில்லா திட்டத்தின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இன்று ஒருவருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய நிர்வாகிகள். அதை திறந்து வைத்து இது மாதிரி இப்போ பார்வையிட போகிறேன். நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து பொள்ளாச்சியில் வந்து கழிவறை கட்டி கொடுத்திருந்தார்கள். இதுமாரி பல்வேறு தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி பல்வேறு உதவிகளை மக்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக தளபதி அவர்கள் வந்து அறிக்கையிலேயே அந்த இதுலேயே கட்சி ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டாரு, எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு எல்லாமே எழுச்சியாக இருக்குது. எல்லாருமே நல்லா செயல்படுறாங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி தராங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏழு வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. இவங்களே வந்து தெற்கு மாவட்டத்திலேயே அவர் விக்கி அவர்கள் இன்னும் ஒரு ரெண்டு வீடு கட்டுவதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே நாங்கள் கலந்து ஆலோசித்து எங்கள் தலைவரிடம் கலந்து ஆலோசித்து அதற்குண்டான இதை வந்து நாங்கள் தெளிவாக சொல்வோம். மாநாடுக்கு இடத்த வந்து நாங்கள் தேர்வு செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த இடம்லாம் பார்த்த பிறகு தளபதியுடைய கவனத்துக்கு அவருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு சென்று சூஸ் பண்றாரோ அது எல்லாமே மிக விரைவில் அதெல்லாமே நியமிக்கப்படும்.